3, 2, 1.
Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் வந்து நடிகை பிரியங்கா அருள்மோகன், அதாவது பிரியங்கா அருள்மோகன் பற்றி நம்ம சிம்பிளாக ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. அவங்க வந்து 20 நவம்பர் 1994 பிறந்திருக்கிறாங்க. பெங்களூரில் பிறந்திருக்கிறாங்க. இப்போ இவங்க என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காங்க, மொத்தமே பார்த்திங்கன்னா இதுவரை 7 படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ பொங்கலுக்கு சிறப்பாக கேப்டன் மில்லினியர் படத்தில் தனுஷ் கூட நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டான் படம் சிவகார்த்திகேயன் கூட தமிழில் நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதே வருஷம் 2022 வந்து எதற்கும் துணிந்தவன் அந்த படம் வந்திருக்குங்க. இந்த படத்துக்கு சூர்யாவுக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டாக்டர் 2021ஆம் ஆண்டு டாக்டர் படம் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. இதே வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் வந்து 2 படம் நடிச்சிருக்கிறாங்க. 2021ஆம் ஆண்டு ஸ்ரீகரன் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 2019ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா 2 படம் நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒன்று தெலுங்கு, ஒன்று கன்னட படம். தெலுங்கு படம் பார்த்திங்கன்னா நீனே கேங் லீடர் அந்த படம் ஒரு நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒந்து கதைக்கேளு அப்படிங்கிற கன்னட படமும் நடிச்சிருக்கிறாங்க. மொத்தமே இதுவரை பார்த்திங்கன்னா இவங்க 7 படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஓகே, இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.